ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, தனது பாதையை தானே தேடிக்கொள்ளும் தண்ணீராக இரு. அடுத்தவர் பாதையினை தடுக்க பாரங்களாய் இருந்து விடாதே. வாழ்க்கையில் நீ யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்று தெரிந்து கொண்டு பழகு. உன்னை நம்புபவர்களுக்கு நீ உயிரை கூட தியாகம் செய்யலாம், அதில் தவறில்லை. அவர்களுக்கு உன் அன்புதான் முக்கியமான பொக்கிஷம். அப்படிப்பட்டவர்களை ஒரு பொழுதும் மறந்து விடாதே. அவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விடாதே, அது பாவமாக மாறிவிடும். நீ எங்கு போனாலும் அந்த பாவத்தை துடைக்க முடியாது. அதே சமயம் உன் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இல்லாதவர்களிடம் கோபமாக பேசாதே. அமைதியாக அவர்களை விட்டு விலகிவிடு. ஒருவனுடைய பணத்தை கூட பயன்படுத்தி கொள்ளலாம், தீர்ந்தால் சம்பாதித்து விடுவான். ஆனால் பலவீனத்தை மட்டும் பயன்படுத்தாதே, தெரிந்தால் மனமுடைந்து விடுவார்கள். ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று கூறினால் அதை கண்டும் காணாமல் விட்டுவிடு. குழந்தையே, உனக்கான நேரத்தை படைத்தவன் நான் தானே. அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றியுள்ளதாகவும் நான் மாற்றியமைப்பேன். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கும். நீதான் இரவில் நிலவாகவும் பகலில் சூரியனாகவும் இருந்து வீட்டிற்கு ஒளியை அளிக்க வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கை என்பது நாணயம் போலத்தான். அதில் இரு பக்கங்கள் இருக்கும். ஏதாவது ஒரு பக்கம்தான் நீ ஆசைப்பட்டதாக இருக்கும். உனக்கான பக்கம் வரும் வரை காத்து கொண்டிரு. என் குழந்தையே, நீ என்றைக்கும் என்னை தேடி அலையும் சூழல் உனக்கு வராது. ஏனென்றால் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். இப்போது இருக்கும் சந்தோஷம் மறைந்து விடுமா என்று யோசிக்காதே, நிச்சயம் நிலைத்து இருக்கும். என் குழந்தையே, கலங்காதே. நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன் உன்னை பற்றி. உனக்கு தெரியாத யாராவது ஒருவர் மனதில் வேதனையும் கண்களில் கண்ணீரோடும் எனக்கு ஒரு நல்ல வழி பிறக்காதா என்று தவித்து கொண்டிருக்கும் நேரத்தில் அவர்களின் துன்பங்கள் விலக உன்னால் முடிந்த உதவியை செய். செய்ய முடிந்த அனைத்தையும் செய். அதற்கான பலன்கள் கண்டிப்பாக உன்னை வந்தடையும். பலன் கிடைப்பதில் தாமதமானாலும் தப்பாமல் கிடைக்கும். என் குழந்தையே, உன் எண்ணங்களில் நன்மை வைத்தால் நீ செய்யும் செயல்கள் அனைத்தும் நன்மையில் முடியும். அதற்கு பக்க பலனாக நான் இருப்பேன். இன்றோடு நீ போராடும் பெரிய பிரச்சனை அதிசயமாய் நன்மையில் முடிய செய்ய போகிறேன். நீ என் நெஞ்சில் வாழும் அன்பு குழந்தை. இனி உன் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. நீண்ட நாட்களாக நீ வேண்டியதை கொடுத்து உன்னை மன மகிழ்ச்சியோடு வாழ வைப்பேன். சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து விட்டாய். நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. நீ யாரையும் சார்ந்து வாழாதே. உன் நிழல் கூட உன்னோடு வெளிச்சம் உள்ளவரைதான் இருக்கும். வெற்றியின் படிகளை சொல்கிறேன் கேள். முதற்படி தோல்வி, இரண்டாம் படி அவமானம், மூன்றாம் படி கடின உழைப்பு, நான்காம் படி தன்னம்பிக்கை, அடுத்தடுத்த படிகள் விடாமுயற்சி, கடைசி படிதான் வெற்றி. இதை தெரிந்து கொண்டு செயல்படு, உனக்கு வெற்றி நிச்சயம். விலக நினைப்பவர்களை விடாமல் வழி அனுப்பிவை. விடாமல் பிடியாய் பிடித்து வைத்திருந்தால் உனக்கு வலிகள் மட்டுமே மிஞ்சும். அன்பு குறைய குறைய குறைகள் மட்டுமே அதிகமாக தெரியும். வார்த்தைகளுக்கு மதிப்பு தெரிந்தவர்களிடம் மட்டும் வாதம் செய். வார்த்தைகளால் வதம் செய்பவர்களிடம் மௌனம் செய். எப்பொழுது ஒருவருக்கு நன்மை பிடிக்கவில்லை என்று தெரிகிறதோ அப்போது அவர்களை விட்டு விலகி விடுவது நன்று. கூடவே இருந்து அவமானம் மட்டுமே மிஞ்சும். தானாக உண்மை புரிந்து பின் நீ விரும்பிய அவர் உன்னை தேடி வந்து உன் அருமை புரிந்து கொள்வார். நான் புரிய வைப்பேன். எதையும் அதிகம் விரும்பிவிடாதே. காரணம் நமக்கான நிரந்தரமானவை அல்ல. தர்மம் ஒன்று போதும், செல்வத்தை குறைக்காது. மிகவும் பிடித்தவர்களிடம் மனம் விட்டு பேசுங்கள். மரண வலி கூட பறந்து போய்விடும். நிலைமை மாறினால் வளர்ச்சி வரும் என்பது பொய். மகிழ்ச்சியாக இருந்தாலே நிலைமை மாறும் என்பதுதான் உண்மை.
பேரின்பம் தேவையில்லை. சிறு சிறு சந்தோஷங்கள் இருந்தாலே போதும் உன் வாழ்க்கையை நீ ரசித்து வாழ. தொலைவில் இருக்கும் தேடல்கள் எல்லாமே அருகில் இருக்கும் போதும் தொலைக்கப்பட்டவைகள்தான். குழந்தையே, வாழ்க்கை மிகவும் சிறிது. அதனால் பற்கள் இருக்கும் பொழுதே சிரித்துவிடு. வாழ்க்கை ஒரு பயணம், ஓட்ட பந்தயம் கிடையாது. அதனால் மெதுவாக சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். நிம்மதியான வாழ்க்கைக்காக ஏங்குகிறாய். உன் கண்ணீருக்கான பதில் சொல்லும் நேரம் இது. நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். உன் இல்லத்தில் நிம்மதி பெருகும். முடியாது என்று முடங்கிவிடாதே. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறேன். உன் வாழ்க்கையில் நடக்காது என்ற காரியத்தை உன் அப்பா நான் தரப்போகிறேன். அதை கொண்டு மகிழ்ச்சியாக இரு. முன்னேற வேண்டும் என்று விரும்பினால் யாரிடமும் சண்டை போடாதே. நேரம் வீணாகாதே. குழந்தையே, காலம் பொன் போன்றது. நேரத்தை வீணடிக்காதே. கலங்காமல் இரு. உலகத்தில் இயங்கும் அனைத்தும் என் கட்டளைப்படி இயங்கிக் கொண்டு இருக்கிறது. காற்று, நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், ஜீவ ராசிகள் இப்படி அனைத்தும் எனது விடியலுக்காகவும் அசைவுகளுக்காகவும் தினமும் எனக்காக காத்து கொண்டு இருக்கிறது. நான் அசையாமல் போனால் என்னவாகும் என்று சற்று நினைத்துப்பார். எனக்கு அழிவு கிடையாது. நான் உனக்காகவே அவதரித்தவன். உனக்காக உன் கர்ம பலன்கள் விலக இன்று ஒரு நாளும் தவறாமல் தினமும் பிச்சை எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். உன் கஷ்டங்களையும் தேவைகளையும் எனது காலடியில் விட்டுவிடு. என்னை சரணாகதி அடைந்தால் உன்னை நான் பாதுகாப்பேன். எதையும் நெருங்க விட மாட்டேன். உனக்கு விதிக்கப்பட்ட விதியின் சீற்றத்தால் தினமும் அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறாய். உலகத்தையே ஆட்டி படைக்கும் நான் உன்னை விடுவிக்க மாட்டேனா? என்னுடைய நேரடி பாதுகாப்பில் இருக்கிறாய். எனது பாதுகாப்பு மிகவும் வலிமை வாய்ந்த கவசம்.
உன் செல்வங்களை காப்பதற்கு வந்த சர்க்குரு நான். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன்னை நான் விரைவில் உயர்த்துவேன். தங்கமே, காத்திரு, கலங்காதே. என் குழந்தையே, நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கை இல்லை. எனவே எந்த செயலை செய்தாலும் இரு மனதாக எதையும் செய்யாதே. முழு மனதோடு நம்பிக்கையோடு செய். எதற்காகவும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன். என் பிள்ளையான நீ என்னையே நினைத்து கொண்டு இருக்கும்போது உன் துயரத்தை போக்க மாட்டேனா? அது வெகு விரைவில் நடக்கும். கவலைப்படாமல் இரு. உனக்கு எது நன்மையோ அது நிச்சயம் நடக்கும். நல்ல எண்ணத்தை வளர்த்துக்கொள். இந்த எண்ணம் உள்ளவர்களே வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். உலகில் சாதித்தவர்கள் அந்த எண்ணத்துடன் தான் பல தடைகளை தகர்த்து சாதனைகளை பல புரிந்து இருக்கிறார்கள். அதுதான் நான் உன்னை பின்பற்ற சொல்கிறேன். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடன் தளராத நம்பிக்கையுடன் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயன்று பார். உன் துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். என்னை மீறி எதுவும் நடக்காது. உன் நிழலாக என்றும் உனக்காக நான் இருக்கின்றேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கு துணையாக என்றும் நான் இருக்கின்றேன். இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை. பணம், பொருள், பதவி, அதிகாரம், உறவுகள், உடல்நிலை, இது உனக்கு மட்டுமல்ல, உலகிலுள்ள அனைவருக்கும் பொருந்தும். எல்லாம் குறிப்பிட்ட காலம் வரை மட்டுமே என்றும் நிலையானது. அன்பு மட்டுமே. இவ்வுலகம் இன்று இயங்குவது அன்பினால்தான். அதை புரிந்து இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக நினைக்க உன் மனதை பக்குவப்படுத்திக்கொள். எல்லோர் இடத்திலும் அன்பு செலுத்து. யாரிடமும் பாராமுகம் பகைமை காட்டாதே. இன்பத்தை கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தை கண்டு துவண்டு போவாமலும் உன்னை சமநிலை இருக்க பழகிக்கொள். மன வலிமையோடும் நிதானத்தோடும் உனக்கு வரும் தடைகளை நீ எதிர்த்து செயல்பட்டால் வெற்றி என்ற உணர்வை அடைவாய்.
உனக்கு வரும் கஷ்டமான காலத்திலும் உன் தோள்களில் நீ மனம் தளராதே. செயல்பட்டால் எல்லாம் வெற்றியே. நேர்மையாகவும் உள்பூர்வமாகவும் செயல்படும் போது நீ எதற்கும் அஞ்சாதே. எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்காக நான் இருக்கின்றேன். உனக்கு துணையாக உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். குழந்தையே, எதை செய்ய நினைத்தாலும் என்னை நினைத்துவிட்டு செயல்படு. நான் கைவிட மாட்டேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கு எப்பொழுதும் இந்த அப்பா துணை இருப்பேன். ஏன் இவ்வளவு கோபப்படுகிறாய்? நீ பாடுபட்டு சேர்த்த நற்பெயரும் புகழும் சத்துருவான உன் கோபத்தால் நாசமடைகிறது. பொறுமையாக கவனமாக வார்த்தைகளை மற்றவர்களிடம் பேசும் பொழுது பிரயோகப்படுத்தும் போதும் அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டாதே. வாழ்க்கையில் நீ சந்தித்த தோல்விகளால் மனம் சோர்வடைந்து இதற்கு மேல் நான் போராட முடியாது என்று நினைக்காதே. வெற்றி தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். உன் கடமைகளை தவறாமல் செய். அந்த நம்பிக்கையே உன்னை வெற்றி பெற செய்யும். காரியத்தை செய்யும் முன் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று தெளிவுடன் செய்தால் அதில் நீ தோல்வி உற்றாலும் அது உனக்கு ஒரு பொருட்டாக இருக்காது. அந்த அனுபவமே மீண்டும் உனக்கு அந்த செயலில் முயற்சித்து வெற்றி பெறுவதற்கு இலகுவாக அமையும். உலகில் எவரும் எல்லாவற்றிலும் சரியான செயல்பாடுடன் இருக்கும் உடலோ மனமோ இல்லை. அந்த வகையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் அனைவரும் ஊனமுற்றவர்களே. எனவே மற்றவர்கள் உன் ஊனத்தை குறை கூறுவதை நினைத்து வருந்தாதே. அவர்களும் ஏதாவது ஒரு வகையில் ஊனமுற்றவர்களே. எது உன் கடமையோ அதை ஆனந்தமாய் பிரியமுடன் செய். அப்போதுதான் உனக்கே ஒரு உத்வேகம் இருக்கும். நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக.